மதுரம் வணக்கம். நாளும் ஒரு மூலிகை வீதம். இன்று நாம் பார்க்க போவது பீர்க்கங்காய். பீர்க்கங்காய் இலை, விதைகள், வேர் என அனைத்தும் மருத்துவ குணம் கொண்டவை. ஒரு கப் பீர்க்கங்காய் சாறு எடுத்து அதோடு இனிப்பு சுவைக்காக வெல்லம் அல்லது கருப்பட்டி சேர்த்து காலை மாலை என இரு வேளையும் உணவுக்கு முன் பருகி வருவதால் மஞ்சக்காமாலை நோய் மறைந்து போகும். பீர்க்கங்காயின் சதை பகுதியை நன்றாக நசுக்கி காயங்களின் மேல் பற்றாக போட்டு கட்டி வைப்பதால் இரத்த கசிவு நீங்கி காயம் ஆறும். பீர்க்கங்காயை துண்டுகளாக்கி 2 டம்ளர் நீர் விட்டு நன்றாக கொதிக்க வைத்து அதோடு சுவைக்காக போதிய உப்பு சேர்த்து காலை மாலை என இரு வேளை பருகி வருவதால் வயிற்றினுள் துன்பம் தருகிற வயிற்றுப் பூச்சிகள் வெளித்தள்ளப்பட்டு வயிறு சுத்தமாகும். பீர்க்கங்காய் சாறு அரை டம்ளர் எடுத்து போதிய இனிப்பு சேர்த்து தினமும் இருவேளை குடித்து வருவதால் ஆஸ்துமா எனும் மூச்சு முட்டுதல் குணமாகும். பித்தத்தால் வந்த காய்ச்சல் தணிந்து போகும். பீர்க்கங்காயின் இலைகளை மையாக அரைத்து அதோடு பூண்டை நசுக்கி சாறு எடுத்து பூசி வந்தால் தொழுநோய் புண்கள் விரைவில் ஆறும். பீர்க்கங்காயை சிறு துண்டுகளாக்கி வெயிலில் நன்றாக உலர்த்தி பொடி செய்து இரவு சாதம் வடித்த கஞ்சியை மறுநாள் காலையில் பீர்க்கங்காய் பொடியை கலந்து தலைமுடிக்கு தேய்த்து 20 நிமிடங்களுக்கு பிறகு குளித்து வருவதால் இளநரை தடை செய்யப்படுவதோடு தலைமுடி மென்மையாகவும் பளபளப்பாகவும் விளங்கும். பீர்க்கங்காய் கொடியின் வேர் பகுதியை நன்கு உலர்த்தி பொடி செய்து தினமும் இருவேளை சிறிதளவு உண்டு வர நாளடைவில் சிறுநீரக கற்கள் வெளியேறும். பீர்க்கங்காய் கொடியின் இலைகளை எடுத்து நன்றாக நீர்விட்டு அரைத்து நெல்லிக்காய் அளவு எடுத்து சாப்பிட்டு வருவதால் சீதபேதி குணமாகி வயிற்று கடுப்பு தணியும். பீர்க்கங்காய் கொடியின் வேர் பகுதியை நீரிட்டு கொதிக்க வைத்து மேற்பூச்சாக பயன்படுத்துவதால் வீக்கமும் வலியும் குறைந்து நெறிக்கட்டிகள் குணமாகும். பீர்க்கங்காய் சாறு அரை டம்ளர் அளவு அன்றாடம் வெறும் வயிற்றில் 48 நாட்கள் குடித்து வருவதால் அதிலுள்ள பீட்டா கரோட்டின் சத்து கிடைக்க பெற்று கண் பார்வை தெளிவு பெறும். கண்களுக்கு ஆரோக்கியம் மேலோங்கும். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பீர்க்கங்காயை உணவில் சேர்த்து கொள்வதால் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி கொள்ள முடியும்.
எளிதில் கிடைக்கிற இத்தனை நன்மைகள் நிறைந்த பீர்க்கங்காயை இனியேனும் பயன்படுத்தி கொள்வோம். மதுரம் வணக்கம். நாளும் ஒரு மூலிகை வீதம். இன்று நாம் பார்க்க இருப்பது வாழைப்பூ. வாழையடி வாழை என்று நம் முன்னோர்கள் சொல்வார்கள். வாழைக்கு அழிவே கிடையாது. அதன் தண்டு, காய், பழம், பூ, இலை, நார், பட்டை என எல்லாவற்றையும் நாம் பயன்படுத்துகின்றோம். இதற்கு காரணம் வாழையின் மருத்துவ குணங்கள் எண்ணற்றவை. வாழைப்பூ சாப்பிடுவதால் இரத்தத்தில் கலந்துள்ள தேவையற்ற கொழுப்புகளை கரைத்து இரத்தத்தை சுத்திகரிக்கும். இரத்த அழுத்தம், இரத்த சோகை போன்றவை வராமல் தடுக்கும். வாழைப்பூவில் உப்பு போட்டு வேக வைத்து அதன் சாறை குடித்தால் வயிற்று வலி நீங்கும். ஆண்களுக்கு விந்துவை விருத்தி செய்யும். உடல் சூடு உள்ளவர்கள் வாழைப்பூவுடன் பாசிப்பருப்பு சேர்த்து கடைந்து நெய் சேர்த்து வாரம் 2 முறை உண்டு வந்தால் உடல் சூடு குறையும். மாதவிலக்கு காலங்களில் பெண்கள் வாழைப்பூவின் சாறு பிழிந்து சிறிது மிளகுத்தூள் சேர்த்து கொதிக்க வைத்து அதனுடன் பனங்கற்கண்டு கலந்து அருந்தி வந்தால் உதிரப்போக்கு கட்டுப்படும். உடல் அசதி, வயிற்று வலி குறையும். சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் வாழைப்பூவை சிறிதாக நறுக்கி அதனுடன் சின்ன வெங்காயம், பூண்டு, மிளகு சேர்த்து பொரியல் செய்து சாப்பிட்டு வந்தால் கணையம் வலுப்பெற்று உடலுக்கு தேவையான இன்சுலினை சுரக்க செய்யும். இதனால் சர்க்கரை நோயினின் அளவை கட்டுப்படுத்தும். கை கால் எரிச்சலால் அவதிப்படுபவர்கள் வாழைப்பூவை இடித்து அதனுடன் சிற்றாமணக்கு எண்ணெய் சேர்த்து வதக்கி கை கால் எரிச்சல் உள்ள பகுதிகளில் ஒற்றடம் கொடுக்க கை கால் எரிச்சல் குணமடையும். வாழைப்பூவை சிறிதாக நறுக்கி எடுத்து 5 கிராம் இஞ்சி, 5 பல் பூண்டு, மிளகு 1 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், சோம்பு 1 ஸ்பூன், கொத்தமல்லி விதை 1 ஸ்பூன், கருவேப்பிள்ளை 5 இனுக்கு என எடுத்து இடித்து கசாயம் செய்து காலை மாலை என இரு வேளையும் மாதவிலக்கு தோன்றும் காலத்திற்கு 2 நாட்களுக்கு முன்பும் மாதவிலக்கு காலங்களிலும் மாதவிலக்கு முடிந்து 2 நாட்கள் என 3 அல்லது 4 மாதங்கள் அருந்தி வந்தால் கருப்பை புண், கருப்பை கட்டி, வெள்ளைப்படுதல், மாதவிலக்கு சீரற்ற தன்மை போன்றவை மாறும்.
அடிவயிறு கனம் குறையும். புண் புரை நீங்கும். சீராக இரத்த ஓட்டம் பெறும். உடல் வலுவடையும். ஈறு வீக்கம், புண் இவற்றிற்கு சிறந்த மருந்தாகும். வாழைப்பூவை அடிக்கடி உணவில் சேர்த்து வந்தால் மலட்டுத்தன்மை நீங்கி குழந்தை பாக்கியம் பெறுவர். நரம்புகளுக்கு வலுவூட்டும். குறிப்பாக மூளை நரம்புகளில் சூட்டை தணித்து மூளைக்கு புத்துணர்வை கொடுக்கும். இத்தகைய சிறப்பு மிகுந்த வாழைப்பூவை நாமும் சமைத்து உண்டு நோயில்லா பெருவாழ்வு வாழ்வோம். குறிப்பு: வாழைப்பூவை வாழையிலிருந்து முறித்து எடுத்த 2 நாட்களுக்குள் சாப்பிட வேண்டும். வணக்கம். நாளும் ஒரு மூலிகைகள் விதத்தில் இன்று நாம் பார்க்க போவது அகத்திக்கீரை. அகத்தியின் இலை, பூ, காய், பட்டை, வேர் என அனைத்துமே மருந்தாக பயன்படுகின்றன. அகத்தை சுத்தப்படுத்தும் கீரைகளுக்கு முன்னோடியாக உள்ளதால் இவற்றை அகத்திக்கீரை என்று அழைக்கிறார்கள். காய்ச்சலை குறைத்து உடல் சூட்டை சமன்படுத்தும். வாய்ப்புண் முதல் வயிற்றுப்புண் வரை குணப்படுத்துவதில் அகத்திக்கீரை சிறந்த மருந்தாக உள்ளது. குடல் புண், தொண்டை புண் மற்றும் தொண்டை வலி உள்ளவர்கள் அகத்திக்கீரையை பச்சையாக மென்று சாறை விழுங்கினால் வந்த நோய்கள் பறந்து போகும். அகத்திக்கீரையில் சுண்ணாம்பு சத்து அதிக அளவில் உள்ளதால் பல் மற்றும் எலும்பு வளர்ச்சிக்கு உதவுகிறது. அகத்திக்கீரையை மருந்து உண்ணும் காலத்தில் தவிர்த்தல் நல்லது. இவை வாதத்தை சரி செய்து மலமிளக்கியாக செயல்படுகிறது. வயிற்றில் உள்ள கெட்ட புழுக்களை அழிக்கிறது. அகத்திக்கீரையை அரைத்து நாள்பட்ட புண்கள் மீது தடவி வர விரைவில் குணமடையும். அகத்திக்கீரை சாற்றில் சிறிது உப்பு சேர்த்து குடித்தால் வாந்தி ஏற்பட்டு பித்த நீர் வெளியாகும். இதனால் உடலில் உள்ள பித்தம் குறையும். அகத்திக்கீரை இரத்த சோகையை நீக்குகிறது. அகத்திக்கீரை, மருதாணி இலை மற்றும் மஞ்சள் மூன்றையும் சம அளவு எடுத்து அரைத்து தடவினால் கால்களில் ஏற்படும் பித்த வெடிப்புகள் குணமாகும். அகத்தியின் பூவை சமைத்து உண்டு வர மலச்சிக்கல் குறையும். அகத்தி இலை சாற்றை வெறும் வயிற்றில் ஒரு கரண்டி வீதம் அருந்தி வர இருமல் படிப்படியாக குறையும். அகத்தி இலைகளை பிழிந்து சாறு எடுத்து ஒரு ஸ்பூன் தேன் கலந்து அருந்தி வர வயிற்று வலி நீங்கும். இந்த அற்புத கீரையை நெய் மற்றும் சின்ன வெங்காயத்துடன் சேர்த்து கூட்டாகவோ பொரியலாகவோ செய்து தொடர்ந்து சாப்பிட்டு வருவது உடலுக்கு பல ஆரோக்கிய நன்மைகளை தரும்.
நாளும் ஒரு மூலிகை வீதம் என்று நாம் பார்க்க போவது முருங்கை பூ. முருங்கையின் இலை, காய், பூ, பிசின், பட்டை, வேர் என இதன் அனைத்து பாகங்களும் அளவற்ற மருத்துவ குணங்களை கொண்டவை. முருங்கை இலையில் அதிக அளவு இரும்பு சத்து நிறைந்துள்ளதால் இரத்த சோகை நீங்கும். முருங்கை பூவை அடிக்கடி உணவில் சேர்த்து கொண்டால் நீரிழிவு நோயால் ஏற்பட்ட பாதிப்புகள் நீங்கும். முருங்கை பூவுடன் பசும்பால் சேர்த்து நன்றாக காய்ச்சி காலை மாலை என இரு வேளையும் அருந்தி வந்தால் கண்களில் ஈரப்பசை அதிகரித்து கண்கள் குளிர்ச்சி பெறும். கண் பார்வை கோளாறுகள் நீங்கும். முருங்கை பூவை நிழலில் உலர்த்தி காய வைத்து பொடி செய்து தேன் கலந்து சாப்பிட்டு வந்தால் வெள்ளெழுத்து மாறும். கண்களில் ஏற்படும் வெண்படலமும் குறையும். அதிக வேலைப்பளு, மன அழுத்தம் காரணமாக சிலருக்கு நரம்புகள் செயலிழந்து நரம்பு தளர்ச்சி உண்டாகும். முருங்கை பூவை கசாயம் செய்து வாரம் இரு முறை அருந்தி வந்தால் நரம்பு தளர்ச்சி நீங்கும். ஞாபக மறதியை போக்கி நினைவாற்றலை தூண்டும் சக்தி முருங்கை பூவில் உள்ளது. 10 கிராம் முருங்கைப்பூ உழுதை ஒரு கப் பசும்பாலில் இட்டு காய்ச்சி பனங்கல்கண்டு கலந்து காலை மாலை இரு வேளையும் அருந்தி வந்தால் நினைவாற்றல் அதிகரிக்கும். நரம்பு தளர்ச்சி, பார்வை குறைபாடு, வெள்ளைப்படுதல், மாதவிடாய் கால வலிகள் ஆகிய நோய்கள் குணமாகும். முருங்கை பூவை நிழலில் உலர்த்தி பொடியாக்கி தினமும் கசாயம் செய்து காலை மாலை அருந்தி வந்தால் உடலில் உள்ள பித்தம், உடல் அசதி நீங்கி உடல்நிலை சீராகும். கர்ப்பப்பை பிரச்சனை, கருமுட்டை குறைபாடு, குழந்தையின்மை பிரச்சனைகளுக்கு முருங்கைப்பூ நல்ல பலனளிக்கும். நிழலில் உலர்த்திய முருங்கைப்பூ பொடி 3 கிராம் தூய தேனில் கலந்து தினமும் இரு வேளைகள் வீதம் உணவுக்கு 1 மணி நேரம் முன்பாக தொடர்ந்து 48 நாட்கள் உண்டு வர கர்ப்பப்பை வலுவடையும், இரத்த சோகை அகலும், உட்காயங்கள் ஆறும். முருங்கை பூவுடன் துவரம்பருப்பு சேர்த்து சமைத்து மதிய வேளை உணவுடன் கலந்து உட்கொண்டு வர உடல் வலுவாகும். மாதவிடாய் கால அதிக வலி, உதிரப்போக்கு குணமாகும். ஆண்மை அதிகரிக்கும் தாது முருங்கை பூவில் அதிகம் உள்ளது. நன்கு காய்ச்சிய பசும்பாலில் முருங்கை பூக்களை போட்டு தினமும் குடித்து வந்தால் தாது பலம் பெறும். முருங்கை மருத்துவ பயன்கள் ஏராளம். அவற்றில் பலரும் அறிந்தது முருங்கை காய்களும் கீரைகளும் மட்டுமே. மருத்துவர்கள் பரிந்துரைக்கும் கீரைகளில் முதன்மையானது முருங்கைக்கீரை. இதே போன்ற பயன்களை முருங்கை பூவிலும் பெற முடியும்.